எங்களுடைய தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தல்கள் தொடர்பான சில விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. கடந்த 15ஆம் தேதி தொடக்கம் அல்லது அதன் ஆரம்பத்திலே நடந்த நிகழ்வுகள் சம்பந்தமாக விடுதலை புலிகளுடைய மிக மூத்த உறுப்பினர்கள் பலர் என்னோடு தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த நிலை பற்றி எழுந்திருக்கின்ற போட்டி நிலைகள் பற்றி தமது கரிசனையை எனக்கு தெளிவுபடுத்தி மேலும் தெளிவுபடுத்தி செயல்படுமாறு கேட்டிருக்கிறார்கள். குறிப்பாக திலீபனோடு வாழ்ந்து திலீபன் ஆகுதியான காலத்தில் அவர்களுடைய உதவி மாவட்ட அரசியல் பொறுப்பாளராக இருந்து திலீபனுடைய தியாகத்திற்கு பின்னர் யாழ்ப்பாண மாவட்ட அரசியல் பொறுப்பாளராக இருந்த ராஜன் அவர்கள், அவர் இப்பொழுது லண்டனில் இருக்கிறார், அவரும் பேசினார். அவரோடு பலர் என்னோடு பேசியிருக்கிறார். நான் நினைக்கிறேன் பொதுமக்கள் இது கிட்டத்தட்ட 38 வருடங்கள் முடிந்த ஒரு நிலையில் பலர் அண்மை காலமாக தமக்கு வசதியாக சில கருத்துக்களை கூறி வருகிறார்கள், செய்கிறார்கள். அதுபடியால் சில விடயங்களை மக்களுக்கும் அதில் இளைய சந்ததியினருக்கு இந்த விடயங்கள் தெரியாமல் இருக்கும் என்ற நினைப்பிலும் சிலர் தாங்கள் நினைத்தபடி பேசி வருகிறார்கள். ஒரு வரலாற்று நிகழ்வு, ஒரு வரலாற்று தீபமாக 1988ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி நான் என்னுடைய செலவிலே நிறுவின தூவி தியாக தீப தூவி என்ற வகையிலே தான் அது உருவாக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. அந்த பெயர் இன்னும் தியாக தீபம் என்று போகிறது. ஆனால் தியாக தீப தூபி என்ற அந்த தூவியை பார்த்தால் அதில் மிக முக்கியமான ஒரு படம் இருக்கிறது. அதுதான் மூலப்படம். அதிலே அது ஒரு தலையை உடைக்கிற வகையிலே அந்த படம் இருக்கிறது. இது திலீபனுடைய ஆரம்பம் முதல் அணையா தீபமாக உருவாக்கப்பட்டது. அதிலே பார்க்கலாம் அந்த அவருடைய வயது 23க்கும் இந்த தலைகள் உடைத்தல் என்ற விடயமும் அதிலே இருக்கிறது. அந்த வகையிலே அந்த இது துறக்கப்பட்டது. அதை தொடர்ந்து சிலர் நினைக்கிறார்கள், சிலர் சொல்கிறார்கள் அதே கால பகுதியிலே அது அழிக்கப்பட்டது. அவ்வாறு அது அதே கால பகுதியில் அந்த தூவி அழிக்கப்படவில்லை. அது 1995ஆம் ஆண்டு எங்களுடைய இடப்பெயர்வின் பின்னர், நாங்கள் எல்லாம் இடம்பெயர்ந்த பின்னர், இராணுவம் இங்கே கைப்பற்றிய பின்னர் உடைக்கப்பட்டது.